Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காம வீட்டில் விளக்கேற்றுங்க. ஏன்னா வீட்டின் வெளிச்சம் தான் நம்ம வீட்லேயும் சரி மனசுலையும் சரி இருக்கக்கூடிய இருளை போக்குவதற்கான ஒரே வழி. அதனால விளக்கேற்றுதல் அப்படின்றது வீட்டிற்கு ஒளி தருதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். வீட்டில் பெண்மணிகள் இருக்கீங்க அப்படின்னாலே அந்த வீட்டிற்கு அது வெளிச்சம் தான். அந்த பெண்மணிகளினுடைய கைகளால் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது அந்த குடும்பமே வந்து இருள் சூழ்ந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுவு பெறுவாங்க அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்குது. அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க விளக்கேற்றுறது அப்படின்றது கொஞ்ச நாளாக நான் வந்து தவற விட்டுட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னையிலிருந்து அதை தொடங்குங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து விளக்கேற்றுங்க. ஏன்னா இன்னைக்கு சொல்ல போகிற பதிவுமே வந்து அதை சார்ந்த ஒரு பதிவாக தான் இருக்க போகுது. அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாய் அமையக்கூடிய விளக்கேற்றும் முறையை பற்றி தான் இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட பேச போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபடும் பொழுதும் நம்ம வந்து முதல் விஷயமா செய்யக்கூடியது விளக்கேற்றுறது தான். ஏன்னா நெருப்பின் மூலமாக சுடரின் மூலமாக தான் நம்ம இறைவனை ஆவாகனம் செய்ய முடியும், எளிமையாக செய்ய முடியும். அவ்வளவு ஏங்க இப்போ ஒரு சிலர் நம்ம சொல்கிறோம் இல்லையா, குலதெய்வ வழிபாடு தான் மிக முக்கியம்னு. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய குலதெய்வம் எதுன்னே அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கும்பொழுது வெறும் ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் எண்ணெயோ நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி இந்த விளக்கையே நான் என் குலதெய்வமா நினைச்சு நான் வழிபடுறேன் அப்படின்னு நம்பிக்கையோடு மனதார பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த சுடர்ல அவங்களுடைய குலதெய்வம் வந்து காட்சி தந்து அருள் தருவாங்க அப்படின்றது கண்கூடா நடக்கக்கூடிய ஒரு உண்மை. அதனால தான் சொல்றோம், இந்த சுடர் நெருப்பிற்கு இருக்கக்கூடிய அந்த மகத்துவமே ஒரு தனித்துவம் தான். இறைவனை நேரடியாக எளிமையாக ஆவாகனம் செய்வதற்கான ஒரு வழிமுறை அப்படின்றது விளக்கேற்றுறது தான். இந்த விளக்கேற்றுறதுலே பல வகைகள் இருக்கு. தாமிரத்தண்டு போட்டு விளக்கேத்துங்கன்னு சொல்றோம், நெய் தீபம், எள் தீபம் சொல்றோம், அப்புறம் நல்லெண்ணெய் தீபம்னு சொல்றோம். இதே வந்து அஞ்சு கூட்டு எண்ணெய் தீபம் சொல்றோம், ஏழு கூட்டு எண்ணெய் தீபம் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்றோம். ஒரு சிலர் நம்ம என்ன பண்றோம், இதெல்லாம் கடையில கிடைக்குதே அப்படியே வாங்கி ஏத்திரலாமே, நெய் தீபம் தானே அவங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவாங்க, நம்ம போய் அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ கொடுத்தோம்னா கிடைக்குது, அப்படியே வாங்கி ஏத்திரலாம்னு நம்ம நினைக்கிறோம். இது வேலைக்கு போகக்கூடியவங்க, வேற வழியே இல்லாதவர்கள் இதை செய்யலாம். ஆனா நம்ம நமக்கு வந்து இறைவனுக்காக நேரத்தை வந்து என்னால் கொடுக்க முடியும் அப்படின்றவங்க அந்த அகல் வாங்கி வீட்டில் அது முன்னாலே வாங்கி தண்ணியில் ஊற போட்டு எடுத்து காய வச்சுட்டு அதன் பிறகு தாமரைத்தண்டு திரிய திரிச்சு நம்மளே போட்டு நம்மளே நெய் ஊற்றியோ இல்லை எண்ணெய் ஊற்றியோ நம்ம வழிபடும் பொழுது நம்ம இறைவனுக்குன்னு செலுத்தக்கூடிய அந்த நேரம், இறைவன் மீது நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை, அன்பின் வெளிப்பாடு கண்டிப்பா அந்த பக்தி வந்து இறைவனுடைய அருளை நமக்கு பெறச் செய்வதற்கான வாய்ப்பா அமையும். அதே மாதிரி கடையில விற்கக்கூடிய இந்த அஞ்சு கூட்டு எண்ணெய், ஏழு கூட்டு எண்ணெய், இதுலலாம் வந்து இவங்க அஞ்சு எண்ணெயும் தான் ஊத்துறாங்களா, இல்லை ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணியிருக்காங்களா, அளவுகள் சரியா பண்றாங்களா, இது எதுவுமே நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது, உறுதியா நமக்கு தெரியாது. நம்ம கடைக்காரங்களை நான் வந்து குறை சொல்லலை, வேலை செய்யும் பொழுது தவறு நிகழ்றது அப்படின்றது இயற்கையான ஒரு விஷயம்தான். ஸோ அந்த ஒரு ச டவுட்டோடையே சந்தேகத்தோடையே அந்த எண்ணெயை வாங்கி நம்ம ஊற்றணுமா அப்படின்ற கேள்விக்கு எது சிறப்பான பதிலாக இருக்கும்? நேரம் கிடைக்கும் பொழுது நம்மளே அந்த அஞ்சு எண்ணெய்களையுமே வாங்கி வச்சுட்டு ஒரே அளவு ரேஷியோவில் ஒரு டப்பாவில் நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா, ஒரு முறை செஞ்சுட்டோம்னு வைங்களேன், அதன் பிறகு அந்த அந்த பாக்ஸை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பாட்டுக்கு விளக்கு ஏற்றிட்டு வந்துடலாம். ஆலயம் செல்லக்கூடியவங்க எப்போவுமே ஒரு ஒயர் கூடை தனியாக வச்சுக்கோங்க. தனியாக ஒரு ஒயர் கூடையை வச்சுட்டு அந்த கூடையில் எப்போவுமே எண்ணெய் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க, தீப்பெட்டி ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க, திரி கட்டு எடுத்து போட்டு வச்சுக்கோங்க, கை துடைக்கிறதுக்கு ஒரு துணி எடுத்து வச்சுக்கோங்க, இது விபு திருநீர் குங்குமம் மடிக்கிறதுக்கு பேப்பர்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே எடுத்து நம்ம ரெடியாக மாட்டி வச்சுட்டோம்னு வைங்களேன், போகும்போது அழகாக அதை எடுத்துக்கிட்டு அப்படியே போயிடலாம். அகல் விளக்கு வாங்கி ஊற வச்சு காய வச்சு வெயிலில் நல்லா போட்டு வச்சு அதையுமே உள்ளே போட்டு வச்சுட்டோம்னா நம்மளே போய் மனசார விளக்கேற்றிட்டு அந்த விளக்கேற்றின ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். போனோமா வாங்கினோமா ஏற்றணுமான்றதை விட இது நானே வாங்கினது, நானே செஞ்சு நானே பண்ணி அந்த விளக்கு நல்லா நின்று எரியுதுன்றதை பார்க்கும்பொழுதே நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சி கொடுக்கும் இல்லையா? ஸோ விளக்கேற்றுதல் அப்படின்ற முறை இந்த முறையில் தான் இருக்கும். அப்படி வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வான ஒரு விளக்கேற்றும் முறை இருக்குங்க. உங்களுக்கு பண கஷ்டம், மன கஷ்டம், பொருள் கஷ்டம், குழந்தை பாக்கியமின்மை, வியாபாரத்தில் நஷ்டம் இருக்குது, வீட்டில் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது, துரதிர்ஷ்டமான ஒரு நிலையாக தான் இருக்குது, வீட்டில் தரித்திரம் நிலை கொண்டு இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமே பொதுவான ஒரு விளக்கேற்றும் வழிபாடு முறை இருக்குது. நம்ம விளக்கேற்றுதல் அப்படின்றது அம்பாளுக்கு விளக்கேற்றுவோம், ராமருக்கு விளக்கேற்றுவோம், கிருஷ்ணருக்கு விளக்கேற்றுவோம், இப்படி ஒவ்வொரு இறைவனுக்குமே நம்ம வந்து விளக்கேற்றுறதை பார்த்துருக்கோம். மூ மூன்று தேவிகளுக்கும் விளக்கேற்றுதலையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அலைமகள், கலைமகள், மலைமகளுக்கெல்லாம் விளக்கேற்றுதல் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கேற்றுதல் மூன்று தேவர்களுக்கு, மும்மூர்த்திகளுக்கு விளக்கேற்றக்கூடிய ஒரு வழிபாடு முறை. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று தேவர்களையுமே மனதில் நினைத்து மூன்று எண்ணெயை கலந்து நம்ம இந்த தீபத்தை தொடர்ந்து ஒன்பது நாட்கள் ஏற்றி வந்தோம்னா நிச்சயமா அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு, தெளிவான ஒரு மனநிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மூன்று எண்ணெய் என்ன, என்னைக்கு இந்த விளக்கேற்றணுன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் நல்ல நேரம் பார்த்து எந்த நாள் வேணாலும் இதை தொடங்கலாம் நீங்கள். ஆனால் நீங்கள் தொடங்குற அந்த நாள்ல இருந்து தொடர்ந்து ஒன்பது நாட்கள் இந்த விளக்கை நீங்கள் ஏற்றணும். காலை ஆறு மணிக்கு ஒரு முறை ஏற்றணும், மாலை ஆறு மணி, காலை மாலை இரு வேளையுமே ஆறு மணிக்கு இந்த விளக்கை ஏற்றணும். இரண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். ஒன்று வீட்டு பூஜை அறைக்குள்ள, இன்னொன்று வீட்டு வாசல்ல ஏற்றணும். இந்த ரெண்டு விளக்குமே அகல் விளக்காக இருந்தாலே போதுமானது. ஸோ அகல் விளக்கு வாங்கி நான் சொன்னது போலவே தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா அது எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அதை நல்லா காய வச்சு எடுத்துட்டு அந்த அகல் விளக்கில் மூன்று எண்ணெய் கலந்த எண்ணெயை நம்ம ஊற்றணும். என்னென்ன எண்ணெய் அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று வந்து இலுப்பை எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய். இலுப்பை எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மூன்று எண்ணெய்களையுமே வாங்கிடுங்க. தனித்தனியாக ஒவ்வொரு அளவில் இப்போ நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராம் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மூணையுமே ஒன்றா ஒரு பெரிய பாட்டிலில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மூணுமே சேம் ரேஷியோவில் மிக்ஸ் ஆகிடுது. மிக்ஸ் ஆன பிறகு ஸ்பூனில் அந்த மூன்று எண்ணெய்களுமே கலந்த அந்த பாட்டிலிருந்து அந்த எண்ணெயை எடுத்து கொஞ்சம் நம்ம அகலில் போட்டுக்கலாம். ரெண்டு அகல்லையுமே போட்டு போட்டுட்டு தாமரை தண்டு திரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அது இல்லை அப்படின்னா பஞ்சு திரி போட்டுக்கோங்க. பஞ்சு திரி போட்டுட்டு காலை ஆறு மணிக்கு ஒரு முறை விளக்கேற்றி வைக்கணும். அதன் பிறகு மாலை ஆறு மணிக்கு ஒரு முறை விளக்கேற்றணும். தொடர்ந்து ஒன்பது நாட்கள் இதை செய்யணும். யார் ஆரம்பிக்கிறீங்களோ அவங்களே அதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு, ஒரு வழியை நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. எந்த பக்கம் போனாலும் வழி தெரியலைங்க எனக்கு, எல்லா பக்கமுமே பிரச்சனை சூழ்ந்த மாதிரி இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு தொடர்ந்து இந்த தீபம் ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக மூன்று மூர்த்திகளினுடைய ஆசிகளும் கிடைத்து அவங்க உங்களுக்கு வரம் தந்தது போலவே உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நிகழ்த்தி காட்ட தான் போகிறாங்க. இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு பலன் கிடைத்தவர்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மூன்று எண்ணெய்களினுடைய கலப்பில் நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த சுடர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் மனசுலையும் இருக்கக்கூடிய இருளை போக்கி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைய என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தது அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.